சென்னையில் இருக்க vadapalani murugar கோவிலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி நம்ம கிளம்பிட்டோம். இன்றைக்கி அந்த கோவிலை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதுதாங்க நான் ஃபஸ்ட் டைம் vadapalani murugar கோவிலுக்கு போகிறேன். சென்னை டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிக்கும் போது ரொம்ப கஷ்டம். அதோட பஸ்ஸில் போனால் ரொம்ப நேரம் ஆகும். நாங்கள் பைக்கில் தான் போனோம். பைக்கை பார்க் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே இருந்ததுங்க. பார்க்கிங்கும் ஃபுல்லாக தான் இருந்தது. அங்கே பார்க் பண்ணிக்கோங்க, வெளியே எங்கன்னா விட்டு போயிடாதீங்க. ஏன்னா சென்னை போலீஸ் வந்து அப்படியே அழுக்காக தூக்கின்னு போயிடுவாங்க. இப்போ நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இதாங்க ஃப்ரீ லைனு. ரெண்டாவது இந்த சைடில் பக்கத்தில் ஒரு லைன் இருக்கும், அது 100 ரூபா லைனு. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா அன்னதானம் கூடம். நம்ம இங்கே டோக்கன் கொடுக்குறாங்க. எல்லோரும் மாதிரி லைனில் நின்று சாப்பிட்றதுல டோக்கன் கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிடல, ஏன்னா காலையில் சாப்பிட்டு வந்துட்டேங்க. சரி, உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது காட்டினோம், அன்னதானம் இருக்குது. இதில் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு விஐபி லைன் இருக்குது. என்னடா விஐபி லைன் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? காசு கொடுத்தா தான் அதெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு 60 வயசு இல்லைன்னு கை குழந்தைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு விஐபி தரிசனம் இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க வேணாம், ஃப்ரீ வேறு. இது ஆதார் கார்டு கேட்பாங்க மஸ்ட்டு, அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு இது பண்ணுவாங்க. இந்த என் பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள், அந்த லைன் தாங்க 60 லைனு. சரி, 60 வயசானவங்களுக்கான லைனு, சாரி. அப்படியே பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு வந்து உக்காந்தேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட், அதாங்க சின்ன மினியேச்சரில் பண்ணி வச்சுருந்தாங்க. கத்தி படத்தில் வர மாதிரி இருந்தது. அப்படியே பார்த்தேன், நம்ம எங்கே இருக்கோம், என்னென்ன சாமியை பார்க்கணும், எல்லாமே இதில் பக்காவாக இருந்ததுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி vadapalani murugar கோயிலுக்கு போயிருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் போய் பார்த்தேன், தரிசனம் சூப்பராக இருந்தது. செவ்வாய்க்கிழமை தான் போனேன், கூட்டம் அதிகமாக இருந்தது. செவ்வாய்க்கிழமனால கொஞ்சம் ஒரு புதன் வியாழன் அந்த மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் போன நேரத்தில் நல்லா சாமி நின்று பார்த்தேங்க. தள்ளி எல்லாம் விடுறதில்ல, டக் டக்குன்னு திருப்பதி மாதிரி எல்லாம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் அந்த இடத்தோட வரலாறு வந்து ட்ராயிங்கில் சொல்லியிருந்தாங்க. வந்தீங்கன்னா டைம் கிடைச்சா இந்த சைடில் பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்னது இருக்குது இதில். சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு வந்துட்டேன், வயிறு ஃபுல்லாக இருந்தது, அதனாலங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி கடைசியாக எப்போ vadapalani murugar கோயிலுக்கு போனீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தகவல் சொன்னேன் இப்படி இந்த வீடியோவிலும் கேட்காதீங்க. அதாங்க, 60 வயசானவங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்து போனீங்கன்னா சீக்கிரமாக விட்டுருவாங்க, கை குழந்தைங்க விட்டுருவாங்க. அது எல்லா கோயிலும் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல இல்லை, இந்த கோயில் இருக்குது.